நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சைவ சமயம். சைவம் என்பது மதம் அல்ல, சைவம் என்பது சமயம். சமயம் என்றால் நேரம் என்று பொருள். இது நல்ல சமயம், இந்த காரியத்தை செய்யலாம் என்பது போல இந்த பிறவியிலே நாம் பிறவா நிலை அடைவதற்கான நேரம் என்று இதற்கு பொருள். இதற்கு நெறி என்று பொருள். நெறி என்றால் நெறிப்படுத்தப்பட்ட வாழ்க்கை உடையது என்று பொருள். மற்ற எந்த மதத்திற்கும் இல்லாத சிறப்பு இதற்குண்டு. சைவ நன்னெறி என்று பேசுவார். ஆக இந்த சைவ நன்னெறியிலே யார் சிவ வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சிவ வழிபாட்டை செய்வதற்கு இப்படி இருந்தால்தான் சிவ வழிபாட்டை செய்யலாம் என்று கூறி, தீட்சை பெற்றால்தான் ருத்ராட்சம் அணிய வேண்டும், தீட்சை பெற்றால்தான் திருநீர் பதினாறு இடங்களில் அணிய வேண்டும், தீட்சை பெற்றால்தான் மூன்று கோடாக திருநீர் அணிய வேண்டும், இப்படியெல்லாம் இன்ற காலகட்டத்திலே நிறைய பேர் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். தீட்சை பெற்றால்தான் நமச்சிவாய மந்திரத்தை சொல்ல வேண்டும், இப்படியெல்லாம் பலரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்டு சைவத்திற்கு வர நினைக்கும் நிறைய அன்பர்கள் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் இந்த சைவம் என்பது சைவ உணவுக்காரர்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. கொள்வாரேனும் குணம்பல நல்லன இல்லாரேனும் சொல்லுவீராயின் குலத்திற்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே என்பார். ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் அரணார்க்கு அன்பராகில் அவர்கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே என்று பேசுவார் திருநாவுக்கரசடிகள். ஆக இங்கு உணவு ஒரு காரிய காரணமாகவே சைவத்தில் காட்டப்படவில்லை. சைவம் சைவம் என்பது அன்புவயமானது. அந்த அன்புவயமான நெறியிலே நின்று விட்டால் நமக்கு அன்பு மிகுத்து போகும். புலால் மறுத்தல் முதலிய ஒழுக்கக்கேடான பழக்கங்களிலிருந்து வெளிவந்து விடுவோம். திருநீர் அணிந்து ருத்ராட்சம் அணிந்து மதுபானம் செய்யலும் மாமிசம் உண்பவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அன்பர்கள் இவர் தீட்சை பெற்று மாமிசம் சாப்பிடுகிறார், அது இது என்று கூறுவார்கள். என்ன வேடமிட்டாலும் நரி நரிதான், பசு பசுதான். குடிபிறப்பு இருக்க வேண்டும். குடிபிறப்பு என்பது அறம்சார் பெற்றோர் அறம்சார் குடும்பங்களிலே பிறந்திருந்தால் அந்த அறவொழுக்கம் தானாக வரும். அல்லது அறவழி நிற்கும் சான்றோர்களுடைய திருக்குறள், நாலடியார், நம்முடைய திருமந்திரத்தின் காரண ஆகமம் ஆகிய முதல் பகுதி முதலியவற்றை தெளிவுற கற்றிருந்தால் கண்டிப்பாக இந்த சிவநெறியின் தனித்தன்மை உணர முடியும்.
அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்றார். அறவழி நிற்றலே குடும்ப வாழ்க்கை. அறம் என்பது நாம் பொருளீட்டி நாம் தின்று நாமே எல்லாம் என்னது என்னதுன்னு சாகிறதெல்லாம் கிடையாது. இங்கே எதற்காக இதெல்லாம் முன்னுரையாக பேசுகிறேன் என்றால், இந்த சைவம் என்பது இன்னாருக்குத்தான் சொந்தமானது என்று கிடையாது. என்ன, நீ கறி தின்கிறாயோ கறி திங்கவில்லையோ அல்லது எப்படி இருந்தாக கொலை தொழில் செய்பவனா யாராக இருந்தாலும் சரி, உள்ளத்தால் அன்பிருந்தால், பெருமானிடத்து பற்றிருந்தால், உனக்குள் இருக்கும் இறையையும் உனக்குள் இருக்கும் ஒன்று நீ வழிபடக்கூடிய திருமேனி, உன்னுடைய ஊர் ஆலயத்தில் இருக்கின்ற திருமேனிகள் இறைவனின் திருமேனி என்ற எண்ணம் மாறி இது இறைவனே என்று நீங்கள் தீர்மானிக்கும் நிலைமைக்கு சென்றால் கண்டிப்பாக உங்கள் உணவு பழக்கமோ மற்ற எந்த சடங்குகளோ அந்த திருநீர் அணிதல், ருத்ராட்சம் அணிதல் போன்ற சடங்கு சம்பிரதாயங்களோ தேவையில்லை. இது என்னுடைய கருத்து கிடையாது. இதற்காகவே ஒரு வரலாற்றிலே ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை பெருமான் நிகழ்த்தி இருக்கிறார். யாரு? பெருமான். அந்த பெருமானுக்கு பெயர் குடுமித்தேவர். ஏனெனில் நம்மால் கண்ணன் கண்ணன் நீங்க ஐயனாரப்பன் கோயிலுக்கு போனீங்களா, அங்க பெரும் புளு கலரா ஒரு சாமி அல்லது கருப்பு கலரா ஒரு சாமி உட்கார வச்சு அதுக்கு கருப்பன்னு பேர் வச்சிருப்பாங்க. பேர் தெரியாது நமக்கு. அந்த அந்த பாமரர்களுக்கு இது இன்ன சாமி என்று உணர முடியாதால் கருப்பா இருந்தால கருப்பன், சிவன் சிகப்பா இருந்தால சிவப்பன். என்ன இப்படி பெயர்கள் வந்து உருவத்தின் நிறம் சார்ந்தாகிவிட்டது. சியாமளா என்றால் கருப்பின்னு பேர். நம்மால் கன்னடத்தை நம்முடைய தமிழ் மொழியில கருப்பாயின்னு பேர் வைக்க மாட்டான். ஆனா வந்து வடமொழியில சியாமளான்னு பேர் வச்சுக்கான். சியாமளமேனி கண்ணன்பாங்க, கருநிற கண்ணன். ஆக என் அன்பு, இங்கு அறியாமை மிகுத்து போய் அந்த அறியாமை வழியிலே நடத்த நடந்து கொண்டிருக்கிற நாம் நெறிபட நமக்கு ஒரு அற்புதமான வரலாற்றை நம்முடைய மணிவாசகரும் பட்டினத்தடிகளும் வியந்து போன ஒரு வரலாற்றை இன்று நாம் சிந்திக்கப் போகின்றோம். மணிவாசகரை இறைவன் தடுத்து ஆட்கொள்கிறார். அவர் இறைவனுடைய சொரூபத்தோடு வரவில்லை, ஒரு எளிமையான குரு, எளிமையான குருவாக, அதுதான் முக்கியம். பட்டு பீதாம்பரம், கழுத்து நிறைய தங்க கவசமிட்ட ருத்ராட்சம் அப்படியெல்லாம் வல்ல சாமானிய ஒரு ஆசானாக வருகிறார். அவருடைய முகத்தில் உள்ள கருணை ஒளி, அந்த இந்த இவனும் உய்ய வேண்டுமே என்ற ஏக்கம், இதையெல்லாம் பார்த்து சிவனென நானும் தேறி க அருள் நனி சுரக்கும் கருணை காண்கம்பர்.
என்ன கருணையான கண்கள், அதில் அருள், அந்த அளவற்ற நம் வாழ் உள்ள அக்கறை தெரிகிறதாம். சிவன் என நானும் தேறினேன் காண்க. இவரா முடிவு பண்ணிட்டார், இவர் தான் சிவம். அப்படி அப்படி தில்லை பொதுவில் வருக என்று இறைவனால் அழைக்கப்பட்ட அந்த குருவாலான இடப்பட்டு தில்லையிலே கலந்த மணிவாசகம் பேசுகிறார். இறைவா, என்னை போய் நீர் ஆட்கொண்டீரே, நீர் ஆட்கொண்டவர்கள் எவ்வளவு அன்புடையவர்கள், உன்பால் அன்புடையவர்கள், எத்தனையோ பேர் வாழ்ந்தார்கள் பெருமானே, என்னை போய் உன்னுடைய அடியனாக நீ ஏற்றுக்கொண்டாய் என்று வியப்பார். அந்த வியப்புக்குரிய கதாநாயகரே இன்றைய நம்ம நம்முடைய வரலாற்று நாயகர். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின். என்ன மணிவாசகர் பேசுறார், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பு இன்மை, அதுக்கு மேல அன்பே கிடையாது. கண்ணப்பனார் காரண பிறகு அன்பே, அதுக்கு இணையான அன்பே கிடையாதுங்கிறார். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பு இன்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னப்பன் தன்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வாயென்ற வாக்கும் வான் கருணை சுண்ண பொன்னீற்றிற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி என்று அந்த வண்டு அலைந்து கொண்டிருக்கிறது. அந்த வண்டை, அந்த அரச வண்டை பார்க்கிறார் மணிவாசகர். இந்த திணைத்துணை உள்ளதோர் பூவினில் போய் தேன் குடிச்சிட்டு இருக்கியே, இதுல குடிக்காத, நினைந்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும் எப்பொழுதும் ஆனந்தத்தை தரக்கூடிய அந்த புனிப்புடையானை போய் பாடுன்னு சொல்லிட்டு அடுத்து பேசுவார். அந்த வண்டு கேட்கும், அற முனி முனி மணிவாசகரே, என்னையும் இறைவன் ஆட்கொள்வாரா என்று கேட்கிறது. அதற்கு கூறுவது போல மணிவாசகர் நமக்கு கூறுகிறார். கண்ணப்பன் ஒப்பதோர் கண்ணப்பனாயனான் ஒருத்தர் இருந்தாரு, இவர் இத்தகைய அன்புடையவர், அத் அவரையே ஆட்கொள் தன்மையான வாழ்க்கை உடையவர், அவர் அவருடைய அன்பு கிடையாது, அன்பே கிடையாது. அன்பு இருந்தால் போதும், நீ வண்டாக இருந்தாலும் பூச்சியாக இருந்தாலும் கொலை தொழில் செய்தாலும் தேன் அருந்தினாலும் அவர் அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டார், ஆட்கொள்வார் என்ற பொருளிலே கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பிள் என்னப்பன் தன்னொப்பில் என்னையும் ஆண்டு கொண்டருளி, என்னை ஆண்டு கொண்டதோடு மட்டுமல்ல வண்டே, என்னை அவர் நிலைக்கு ஆளாக்கினார், பார்க்கிறாய் அல்லவா என்று ஆட்கொண்டு அருளி வண்ணப்பணித்து என்னை அன்போட பார்த்து வா என்று சொல்லக்கூடிய வான்கருணை உடையவர் அவர். ஆனால் நீ பெரிதாக அன்பு காட்டுவதாக மயங்கி விடாதே. கண்ணப்பன் என்றொருவன் காட்டிய அன்பிரை அன்பையே கண்டவர். அவரிடத்து பொய்யாக நீ வேடமிட்டு நடிக்காதே, பொய்யாக அவரை புகழாதே. ஏனெனில் அவர் கண்ட கண்ணப்பன் அன்பிற்கு இணையான அன்பே கிடையாதுன்னு பேசுறார் மணிவாசகர். ஆக என் அன்பின் உறவுகளே, இன்று நாம் காணக்கூடிய இந்த கண்ணப்பர் ஒரு அற்புதமான வரலாறு. இந்த வரலாற்று நாயகர் சாமானியமானவர் கிடையாது. ஒரு மலையரசன் முருகப்பெருமானுடைய சம்மந்தி வீடு ஒன்று உண்டு. முருகப்பெருமான் சம்மந்தி வீடு அது எது என்கிறீர்களா? இந்த சிவபெருமான் இருக்கிறார் அல்லவா, இவர் ஒரு விசித்திரமானவர், எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவர். இவருடைய மகன் ஒருவன் இருக்கிறார். இவர் வந்து தேவர தேவராஜனுடைய பிள்ளையை திருமணம் செய்த பிறகும் ஒரு வேட்டுவ பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். வேடர் வீட்டு பெண்ணை, குரத்திய. என்ன குரத்தி முருகன் எப்படி சைவ கடவுள் போய் குரத்தியை எப்படி கல்யாணம் பண்ணி கொண்டதுன்னா, இறைவன் அந்த ஆன்மாவால் கொண்ட அன்பினால் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி முருகனுக்கு பெண் கொடுத்த ஒரு உயர்ந்த மரபு இந்த வேடுவர் மரபு. இந்த வேடுவர்களிலே இன்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய பொத்தப்பி என்ற நாட்டிலே, அதாவது உடுப்பூர் என்று ஒரு வனப்பகுதி, அந்த வனப்பகுதியிலே வேடுவர் குல தலைவனாக நாகன் என்பவர் இருக்கின்றார். அவரது மனைவியின் பெயர் தத்தை. இருவரும் அன்பிற் சிறந்தவர்கள். அவர்கள் சார்ந்த குடிகளை மிக அன்போடு பராமரித்து ஆட்சி செய்து வருகிறார்கள். பல ஆண்டு காலமாக இவர்களுக்கு குழந்தை பேறு இல்லை. குழந்தை பேறு இல்லாததால் இவர்களுக்கு அடுத்து யாரை நாம் அரசனாக்குவது என்று ஒரு கவலையோடு மக்களும் மன்னனும் இருந்த பொழுது அந்த குலமக்களின் தெய்வமான முருகப்பெருமான், ஏனெனில் வீட்டு மாப்பிள்ளைங்களுக்கு தான் மரியாதை அதிகமாக இருக்கும்ல இல்லையா? வேடருடைய தெய்வம் யாரு? முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை வணங்கி பெருவிழா எடுக்கிறார்கள். விழா எடுத்து மகிழ்ந்து இறைவன் முருகப்பெருமானை வேண்டுகிறார்கள். ஆம், விழா எடுத்தால் மகிழ்வோடு பங்கேற்கணும். ஐயையோ செலவாயிடுச்சேன்னு பங்கேற செலவு திருவிழா செய்யக்கூடாது. வணங்கி விழா எடுக்கிறார்கள். முருகவேளிடம், குமரக்கடவுளே, இந்த நாட்டை ஆள, இந்த பொத்தப்பி நாட்டை ஆள எனக்கு ஒரு மகன் வேண்டும், நல்ல மகன் வேண்டும் என்று கேட்கிறார். இறைவனுடைய முருகப்பெருமானுடைய பேர கருணையினாலே இந்த நம்முடைய நாகனுடைய மனைவி தத்தை கருவுறுகிறார். ஒரு அழகான ஆண்மகனை பெறுகிறார். அந்த குழந்தை மிகவும் உறுதியாகவும் குண்டுன்னு தின்னுன்னு இருந்தனால அவங்களுக்கு, அவங்க பாமர ஜனங்கள் தானே, அவங்க பாஷையில திண்ணன் அப்படின்னு பெயர் பெயரிடுறாங்க. திண்ணன்னா உறுதியானவன் என்று பெயர். திண்ணன் படிப்படியா அந்த வேடுவ குலத்திலே பிறந்து அந்த வேடுவர்களுக்குரிய அந்த வில்வித்தை பயின்று வளர்ந்து வருகிறார். அவருக்கு வில்விடு வில்பிடித்து பிற உயிரிடத்தும் அந்த வனவாசி வனத்திலே வசிக்கக்கூடிய மக்களை காக்கக்கூடிய அந்த செயலை கற்றுத்தர வில்பிடிக்கும் வயது வருகிறது. அவரது தந்தையார் ஒரு சிறந்த மங்கள நாளில் வில்விழா செய்து அவ்விழாவிலே வேடுவ குல வில் பயிற்சியாளர்களை கொண்டு நம்முடைய திண்ணனுக்கு வில்லெறியும் பயிற்சியை அம்பெய்யும் பயிற்சியை பயிற்றுவிக்கிறார். திண்ணன் அதை முறையாக கற்று பதினாறு வயது அடைகிறார். அந்நிலையிலே ஒரு நாள் வேடுகுல மக்கள் அனைவரும் ஒன்று கூடி நாகனிடம் சென்று, ஐயா, நாங்கள் எங்களுடைய மலைப்பகுதியில் உள்ள நிலப்பகுதியாகிய இந்த திணை விளையக்கூடிய திணை விளையக்கூடிய புணங்களிலே காட்டுப்பன்றிகள் மிக அதிகமாக வந்து பல இன்னல்கள் தருகின்றன. தாங்கள் எங்களை இந்த பன்றிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும், எங்கள் பயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்று முறையிடுகிறார்கள். வேடுகுல தலைவரான நாகருக்கு வயதாகிவிட்டது. அதனால் அவர்களால் அவரால் வேட்டையாட செல்ல இயலவில்லை. எனவே தன் மகன் திண்ணனை உங்களுக்கு தலைவனாக அமர்த்துகிறேன், அவன் உங்களுடன் வருவான், இந்த பன்றிகளை வெல்வான் என்று கூறி அந்த வேடுகுல மக்களிடம் கூறுகிறார். அவர்கள் அனைவரும் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிலையிலே இறைவனுடைய கருணை, இங்கு பாருங்கள், ஒரு விசித்திரமான இந்த சம்பவத்தின் பின்னணி ஒன்று உண்டு. இந்த கண்ணப்பன் யாருங்கிறது ரகசியம். எதனால் அவருக்கு ஐந்து ஐந்து நாட்கள்ல முத்தி கொடுத்தா அதை விட ரகசியம். அதை இறுதியில் பார்ப்போம்.
ஆக இங்கே என்ன செய்கிறார்கள்? உடனே ஒரு நல்ல சிறந்த நாளை தேர்ந்தெடுத்து, ஏனெனில் அரசனாவது என்பது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அல்லவா? அது ஒரு நாள் கோள், அதை இடம் பொருள் ஏவல் அறிந்து எதையும் செய்ய வேண்டும் என்பார்கள். நாள் கோள் முதலியவற்றை கணித்துத்தான் பட்டாபிஷேகம் செய்வது மரபு. ஏனெனில் சில கோரைகள், நட்சத்திரங்கள், சில கிரக இருப்புகளிலே அரசனாகும் பொழுது அந்த நாடு செழிக்கும். இன்றும் வந்து கடல் மறுப்பாளர் கூட இப்படி நாள்கோள் பார்த்து பதவியேற்பதை நாம் காண்கிறோம். இவர்களே அப்படி என்றால் முருகவேளை தன்னுடைய குலதெய்வமாக பெற்ற அந்த திண்ணன் உடைய தந்தையார் நாகன் ஒரு நல்ல நாள் பார்த்து திண்ணனை அழைத்து தனது புலித்தோள் இருக்கையில் அமரச் செய்து மக்கள் எல்லாம் வாழ்த்த, சான்றோர் வாழ்த்த வேடுவ குல தலைவராக்குகிறார். தலைவராயிட்டார். திண்ணன் வேட்டையாடுதலே மிகவும் விருப்பமுடையவர். அவருடைய வில் ஓசை கேட்டாலே காணத்து விலங்கு காண அந்த கா வய வனத்து விலங்குகள் எல்லாம் ஓடி ஒளியுமாம். அவ்வளவு பெரிய அப்படி ஒரு அபாரமான வில் வீரர் அவர். கன்னி வேட்டை என்று சொல்வார்கள். நம்ம எப்படி சபரிமலைக்கு செல்லும் பொழுது கன்னிச்சாமிங்கிறோம் இல்லையா, அதுபோல அடுத்த நாள் திண்ணனை வேட்டைக்கு சென்று அந்த பன்றிகளை வீழ்த்தி வருக என்று நாகன் சொல்லுகிறார். அன்னை தத்தையிடமும் தந்தை நாகனிடம் காலில் விழுந்து ஆசி பெற்ற நம்முடைய திண்ணர் தந்தையை வினை வீழ்த்தி வாழ அந்த திணை காக்கும் நம்முடைய மக்களுக்கு அந்த கொடிய பன்றிகளாகிய வினையை கொன்று நலம் செய்யக்கூடிய தவம் எமக்கு கிடைக்க ஆசி கூறுங்கள் என்று திண்ணன் தாய் தந்தையிடம் ஆசி பெறுகிறார். அம்பு மற்றும் போர்க்கருவிகளை ஏந்தி வேட்டைக்கு திண்ணன் கிளம்புகிறார். அவருடன் அவருக்கு இரண்டு நண்பர்கள், அவர்களுக்கு மெய்க்காவலர்கள்னு பேர். நம்முடைய ஆலயத்தில் கூட ஓதுவாமூர்த்திகளுக்கு ஆலய சாவி வைத்திருக்கும் மெய்க்காவல்னு பேர். ஏன்னா இறைவனுடைய ஆலயத்தை பராம. அதுபோல இந்த திண்ணனுக்கு இரண்டு நண்பர்கள், அவர்களுக்கு மெய்க்காவலர்கள்னு பேரு. ஒருத்தன் பேர் நாணன், இன்னொருத்தர் பேர் காடன். இவங்களும் உடன் செல்கிறார்கள். அவருடன் வேடுவகுல வீரர்களும் பறை முதலிய பல சங்கு, அந்த எக்காளம் போன்ற ஓசைகளை எழுப்பி கொண்டு அந்த கானகத்திலே சென்று அந்த விலங்குகளைப் போல குரலிட்டும் பகை விலங்குகளைப் போல குரலிட்டும் மிருகங்களை வே விரட்டி வேட்டையாடுகிறார்கள். இவர்கள் விளையாட்டுத்தனமாக சிறப்பாக வேட்டையாடி கொண்டிருந்த பொழுது திடீரென்று கொடூரமாக இடி இடித்தது போல ஒரு சத்தம்.
அப்படி சத்தத்தோடு கத்திக்கொண்டு ஒரு பெரிய பன்றி, காட்டு பன்றி எல்லாம் வந்து போட்டால் கொன்னே போடும். கடி அது வந்து மேலே மோதினாவே கீழே விழுந்துரும், நம்மளை கடிச்சு பிச்சு போட்டுரும். ஏனெனில் எங்கள் பகுதியிலே இந்த காட்டுப்பன்றி தொந்தரவு வந்து கரும்பு காட்டெல்லாம் வந்து மேய்ஞ்சிரும். அது வேட்டையாட செல்பவர்கள் வந்து அந்த பன்றியை, அந்த பன்றி அவ்வளோ கடினமான உடல் அமைப்புடையது. லாரி ஏறினா கூட லாரி தான் கவருமே தவிர பன்றி சாகாது. அப்படி திண்மையான தோல் உடையது. அது போன்ற ஒரு பெரிய பன்றி அங்கே இடி போல ஓசையோடு கத்திக்கிட்டு வந்து வேடுகள் வேடுகள் வலை விரிச்சிருந்தாங்கல்ல, வலை விரிச்சே தான் பண்ணியெல்லாம் பிடிப்போம். கரண்ட் சா கொடுத்து கொள்றாங்க இன்னைக்கு, அது அதோட கொடுமை. அந்த வேடுவருடைய வலையிலிருந்து தப்பிச்சு அந்த வலையை பிச்சுக்கிட்டு ஒரு பன்னி, பெரிய பன்றி ஓடுது. அது ஓடுவதை கண்ட அந்த திண்ணன் என்ன செய்யறாரு, அந்த பன்றியை துரத்தி கொண்டு ஓடுறார் ஓடுறார். அது ஓடிக்கிட்டே இருக்கு. அவருக்கு பின்னாலே இரண்டு மெய்க்காவலர்கள் இருக்கிறார்கள், காடன், அண்ணன் நாணன். இவர்கள் இருவரும் அதை தொடர்ந்து ஓடுகிறார்கள். வெகு தூரம் ஓடி அந்த பன்றி ஒரு மரத்தின் கீழ் நின்றது. அந்த பன்றியை நெருங்கி சென்று தன் இரு வாளால் துண்டாக வெட்டினான் திண்ணன். இதனை கண்ட நாணனும் காடனும், ஆகா, நமக்கு மிக சிறந்த வீரமுடைய தலைவர் கிடைத்து விட்டார் என்று திண்ணனின் வீரத்தை கண்டு வணங்குகிறார்கள். மேலும் திண்ணனை நோக்கி, திண்ணரே, நாம் பல மைல் தூரம் கடந்து வந்து விட்டோம். எனவே இந்த பன்றியை நெருப்பில் இட்டு உண்டு நீர் அருந்தி பிறகு வேட்டையாடச் செல்லலாம் என்று கூறுகிறார். பன்றியை துரைத்தி கொண்டு வந்த களைப்பு இதெல்லாம் இருக்கிறது அல்லவா, அதை அந்த களைப்பிலே தளர்ந்து போன திண்ணன் தன்னுடைய தோழர்களிடம், இங்கே இந்த வனத்திலே தண்ணீர் குடிக்க கிடைக்குமா என்று கேட்கிறார். அதற்கு நாணன், தேக்கு மரங்கள் அடர்ந்த இந்த குன்றை கடந்தால் பொன்முகலி என்று ஒரு ஆறு ஓடுகிறது என்று கூறுகிறார். நம்முடைய திண்ணன் முன்னடக்க வெட்டுண்ட பன்றியை காடனும் நாணனும் தூக்கி கொண்டு செல்ல திண்ணனும் பொன்முகலி ஆற்றினை நோக்கி அடைகிறார்கள். வெகு தூரம் செல்ல சிவந்த கண்களுடைய காளை வாகனமாக உடைய சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் திருக்காளத்தி மலையை திண்ணன் பார்க்கிறார்.
கண்டவுடன் அந்த நாணனிடம் கேட்கிறார், நாணனே, இக்குன்றின் மேல் செல்வமா என கூறுகிறார். நாணனும் மகிழ்ந்து, ஆம், இந்த மலையின் சிறப்பு என்ன என்பதை கூறுகிறார். என்ன கூறுகிறான் என்றால், இந்த மலையின் தின்ன தின்ன தின்னப்பா, இங்கே இந்த மலையின் மீது இந்த மலை மிக சிறப்புடையது. அங்கே நம்முடைய முருகப்பெருமான் இருக்கிறார் அல்லவா, முருகவேளுடைய தந்தையாராகிய குடுமித்தேவர் அங்கே இருப்பார். பிறகு சென்று கும்பிடலாம் வா என கூறி பொன்முகலி ஆற்றின் கரையை அடைகிறார்கள். திண்ணன் நாணயை நோக்கி, இம்மலையை கண்டதும் எனக்குள் ஏதோ நிகழ்கிறது என்கிறார். என்ன, நாணனிடம் அந்த மலையை பார்த்த உடனே ஏதோ ஆகிவிட்டது திண்ணனுக்கு. நாணனிடம் கூறுகிறார், நாணனே, இந்த மலையை கண்டதும் என் மேலுள்ள ஏதோ ஒரு பாரம் இறங்கியது போல இருக்கிறது. அந்த மலையில் இருக்கும் குடுமித்தேவரை காண என் ஆசை பொங்கி வருவதோடு என் மனம் வேறு எதையும் நினைக்கவில்லை, பசி எடுக்கவில்லை என்று கூறுகிறார். பிறகு காடனை நோக்கி, காடா, நீ பன்றியை தீக்கோளில் இட்டு பக்குவப்படுத்து, அதற்குள் நாணனோடு இந்த திருமலைக்கு மேல் சென்று குடுமித்தேவர் என்று அவரை பார்த்து வருகிறேன் என்று கூறி பொன்முகலி ஆற்றினை கடந்து நாணன் முன் செல்ல திண்ணன் பின்தொடர்கிறார். திருமலைக்கு செல்லும் பொழுது நண்பகலாகிவிட்டது. திருமலை உச்சி மேல் உச்சிகால பூஜை தேவர்களால் தேவவாத்தியம் உலக நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வோசையை கேட்ட திண்ணன் நாணனிடம் செல்ல நாணனும் சொல்கிறார், என்ன அங்கே ஒரு பெரிய ஓசை கேட்கிறது என்று கேட்கிறார். அதற்கு நாணன், ஏதோ தேனீக்களான் தேனீக்கள் ரீங்காரமிடும் ஓசையாக இருக்கும் என்று கூறுகிறார்.
திண்ணனார் முற்பிறவி தவத்தால் சாமி நோக்கி விரைந்து ஓடி ஏகநாயகராகிய சிவபெருமானை கண்டார். கண்டவுடன் பதறி ஓடிப்போய திருவுரத்தை தழுவினார், முத்தமிட்டார், கண்ணீர் சிந்தினார், கதறினார். என்ன, இத்தனை நாள் உன்னை காணாமல் இருந்து விட்டேனே என்று கதறியதோடு, நீர் இப்படி இங்கே தனிமையிலே இருக்கின்றீரே என்று கவலையோடு அழுகிறார். அழுது கொண்டே இருக்கிறார். அவரால் ஒன்றும் செய்யவில்லை, செய்ய இயலவில்லை. நாணன் திகைத்து நிற்கிறான். பிறகு கண்டவர் விண்டிலர் அல்லவா? தேடிக் கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என்பார். நாமெல்லாம் சிவபூஜை செய்கிறோம். கேட்பாரற்று கிடக்கும் ஒரு திருமேனியை பார்த்தால் ஒரு பற்றும் வருவதில்லை. அங்கே கானகத்திலே தனித்திருந்த பெருமானை கண்டதும் காதல் மலர்ந்தது. கட்டி தழுவினார், உச்சி முகந்தார், உள்ள மகிழ்ந்தார், கண்கள் பணித்தன, கதறினார். தனிமையில் இருக்கின்றீரே என்று பதறினார். இப்படி இருக்கின்றீரே குளிராதா என்று கவலைப்பட்டார். மறுபடியும் தழுவினார், உச்சி முகந்தார். பிறகு தொடர்வோம். நமச்சிவாய வாழ்க. அவருடைய தியானத்தை நாம் அந்த நிலையை கலைக்க வேண்டாம். அடுத்த பதிவில் சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க.